இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கணும் மீன் குழம்புக்கு. அதை ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது முப்பது வெங்காயம் எடுத்து ரெண்டாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். மீனை நல்லா கழுவிட்டு மீன் தண்ணி விடுறதுக்காக தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ க்ளே பாட் எடுத்துகிட்டு அது வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் போட்டு ஃபெனுக்ரிக் வந்து கோல்டன் கலரில் மாறுற அளவுக்கு வறுந்ததுக்கப்புறம் அது மேலே வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணணும். வெங்காயமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளியும் வந்து நல்லா ஜூஸியாக மாறணும். தக்காளி ஜூஸியாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி எவ்வளோ ஜூஸியாக மாறிடுச்சுன்னு. தக்காளி இருக்கதே தெரியாத அளவுக்கு மாறிடுச்சு. இதில் வந்து ஒரு பிஞ்ச் டர்மரிக் பவுடர், கால் ஸ்பூன் வந்து ட கொரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர். மீன் குழம்புக்கு எப்போவுமே சில்லி பவுடர் அதிகமாக போடணும், கொரியாண்டர் பவுடர் கம்மியாக தான் போடணும். அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு அப்படியே வச்சிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து எலுமிச்சம்பழ சைஸ் ஊற வச்சுருக்கோம்ல புளி, அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு வந்து இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம். புளி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காயில் வந்து சின்ன ஜீரகம் பெரிய ஜீரகம் போட்டு அடிச்சுட்டு வந்து இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வைங்க, மீன் வந்து நல்லா கொதிக்கிற அளவுக்கு. இப்போ குழம்பு வந்து இப்போ இவ்வளோ அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம அலசி வச்சுருக்க மீன் எடுத்து போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். எல்லா மீனையும் போட்டதுக்கப்புறம் ஒரு கிண்டி விட்டுருங்க, இல்லாட்டி பாதி மீன் மேலே மேலே இருந்து ஒழுங்காக வேகாமல் இருக்கும். எல்லா மீனும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு போட்டு கிண்டி விட்டுட்டு மீ மீனை வந்து நல்லா வேக வச்சு வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா வந்து இது வந்து சனை, இது மீனில் உள்ளது. ஸோ நான் அதையும் சேர்த்து இதிலே போடுறேன். ஒரு கிளறி விட்டுட்டு இப்போ லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மீன் குழம்பு பயங்கரமாக கொதிக்கணும். அப்போ தான் வந்து மீன் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இல்லைன்னா மீன் வந்து வேகாமல் இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு லேயர் அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக வந்து வற்றிடுச்சு. அது அந்த அளவுக்கு வந்து மீனை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். மீன் சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.